Hi dears, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து தோட்டத்தில் விளைஞ்சிருந்த காய்கறி தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அது பார்த்துட்டிங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி செய்வோம்ல அந்த வாழைக்காய் இதுதான் வந்து நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து நாங்கள் விளைவிச்சு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் வந்து தார் வந்து பெருசாக போட்டிருக்கு. அதை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து நானும் என் வீட்டுக்காரரும் வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது வந்து பெரிய தார் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொன்னாங்க. நல்லா வந்து விளைஞ்சிருந்துச்சு. அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த வாழைக்காயில் வந்து பஜ்ஜி செய்யலாம், பொரியல் செய்யலாம், இல்லை வேறு வேறு டிஷ்ஷஸ் கூட நிறையா செய்யலாம். நம்ம வந்து எவ்வளோ தான் கடையில் வாங்கினாலுமே நம்ம வந்து கண்ணு முன்னாடி எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்திலே விளைவிச்சு எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் கூட. இந்த வாழை மரம் பார்த்துட்டிங்கன்னா வாழை இலை, வாழை பூ, வாழைப்பழம், வாழைக்காய், வாழைத்தண்டு, அதோட நார், அப்புறம் வந்து இந்த வாழை மரத்தை வெட்டி விட்டோன்னா நம்ம அடியில் பறிச்சு விட்டோன்னா, இப்போ வாழை மரத்தை கட் பண்ணதுக்கப்புறம் பறித்து விட்டோன்னா அதில் வந்து நேச்சுரலாகவே வந்து தண்ணி ஊறுது. அந்த தண்ணியை குடித்தோன்னா நமக்கு வந்து ஸ்டோன், வயிற்றுல இருக்கிற ஸ்டோன்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியில் வந்துடும். இந்த வாழைத்தண்டுலேருந்து வர தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்து சுத்தமாகவே வெளியில் வந்துடும். எந்த ஒரு மெடிசன் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, அது ரெகுலராக குடித்தாவே போதும். இது பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து வாழை மரத்தை வந்து நானும் அவரும் சேர்ந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக வேறு இருந்துச்சு. அதே இல்லாமல் ரொம்ப வாழைத்தார் வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணி டவுன் பண்ணி தான் எங்களால் வெட்ட முடிஞ்சது. பாருங்கள், இந்த மாதிரி தான் வெட்டினோம். பட் இதுலேயுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்களே வந்து கண்ணு முன்னாடி விளைவிச்சு எந்த ஒரு உரமும் போடாமல் வெட்டினது வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம விளைய வச்சதை நம்ம சாப்பிட்டா எப்படி, நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கொடுக்கணும் இல்லையா? அதனால் அங்கே சுற்றி வர இருக்கிறவங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்தோம். அவங்களுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே வாங்கிட்டாங்க. இதுதான் வந்து வாழை மரத்துலேருந்து தண்டு எடுப்போம் இல்லையா, அந்த இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழை மரத்தை வெட்டி போட்டு இந்த மாதிரி தான் ஃபுல்லாக உரிச்சிட்டு அதனோட தண்டு வந்து நம்ம எடுக்கணும். பாருங்கள், இதுதான் வந்து ஃபைனலாக நமக்கு வந்து கிடைக்கும் வாழைத்தண்டு. இதை தான் வந்து கடையில் வந்து பீஸ் போட்டுட்டு விற்கிறாங்க. இதே மாதிரி நம்ம குட்டி குட்டி பீஸாக போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம ரெகுலராக சாப்பிட்லாம். வாழைத்தண்டுமே வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் பார்த்துட்டிங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. முட்டி வலி, இந்த ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இது சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. பட் இதுலேருந்து நார் எடுக்கிறத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. அது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு ஒரு குச்சியோ இல்லை ஃபோக் வச்சோ நம்ம சுற்றிட்டோ இருந்தோம்னா அந்த ஃபோக்கில் வந்து அந்த நார் எல்லாமே சுற்றிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் அவிச்சிட்டு அது பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாங்கள் எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு எங்களால் முடியல, இருந்தாலும் வந்து கஷ்டப்பட்டு நானும் அவர் பசங்க எல்லாருமே சேர்ந்து இந்த வாழை மரத்துலேருந்து தண்டை வந்து எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம்.
Sitting in the basement apartment I rented with you. Remembering the holiday party we had with the crew. Romeo was roaming the garden. Saturday was spent in a parking lot. Gave it all we got. It was new, so new with you. Following the leader down eighth Street to get what we can.
எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வாழைத்தண்டு ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த இதுதான் வந்து ஃபைனலாக இப்படி தான் இருக்கும் வாழைத்தண்டு உள்ளார. இந்த மாதிரி நம்ம வீட்டு முன்னாடி ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நம்ம நேச்சுரலாக ஏதாவது ஒரு காய்கறிகளோ இல்லை ஏதாவது பழம் பழச்செடியோ வச்சு நான் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் வாழைத்தண்டு எப்படியோ க வெட்டி உள்ளே கொண்டு வந்துட்டோம் முன்னையாவே. இதுதான் இவ்வளோ காய் வந்து காய்ச்சிருந்துச்சு ஒரு தாரில். இதே மாதிரி இன்னொரு தாரும் நாங்கள் ஆல்ரெடி முன்னாடி வெட்டிட்டோம், ஒன் வீக் முன்னாடி தான். இது ரெண்டாவது தார். எங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் எங்கள் தோட்டத்தில் விளைவிச்ச வாழைத்தாறு வாழைத்தண்டு வெட்டினதில்.